Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் அறுபத்தி ஏழு. மிருணாளினியின் கண்களில் இருந்து விடாது வழிந்த கண்ணீரை தன் கைக்குட்டை கொண்டு துடைத்து விட்டான் ஆதி. இங்க பாரு மினி, இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி? உன் மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லு, உன்னோட பாரம் குறையும். தருண் மேல உனக்கு என்ன கோபம்? இடம் வலமாக தலையசைத்தாள். அவன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. அன்னைக்கு சித்தப்பா மேல இருந்த கோபத்தை அவன் மேல காட்டிட்டேன். அதுக்கு அவன்தான் என் மேல கோபமா இருக்கான். சின்ன வயசுல இருந்தே என் கூடவே வளர்ந்தவன் அவன். நாங்க விழுப்புரத்துல ஒன்னா இருக்கிறப்பவே அவன் பிறந்துட்டான். அப்போ எல்லாம் நான் தான் அவனை தூக்கி வச்சுக்கிட்டே சுத்துவேன். யாருக்கும் அவனை கொடுக்க மாட்டேன். நானே சின்ன பொண்ணு தான், கீழே அவனை விட்டுடுவேனோன்னு எல்லாரும் அதட்டுனாலும் கேட்க மாட்டேன். அவனுக்கும் அப்போ இருந்தே நானுன்னா ரொம்ப இஷ்டம். என்கிட்ட இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பான். வேற யாராச்சும் என்கிட்ட இருந்து அவனை தூக்குனா உடனே அழ ஆரம்பிச்சிடுவான். அப்புறம் அவங்க பண்ருட்டி போனதுக்கு அப்புறம் அவன் என்னை மறந்திருப்பான்னு நினைச்சேன். அப்பப்போ எங்கேயாச்சும் பார்ப்போம், பார்க்கும்போது பேசுவோம், அவ்வளவுதான். ஆனா கொஞ்சம் வருஷம் கழிச்சு நாங்களும் பண்ருட்டி போனதுக்கு அப்புறம் திரும்பவும் எங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிட்டான். ஸ்கூல் முடிஞ்சதும் நேரா எங்க வீட்டுக்கு தான் வருவான். என் கூடவே இருப்பான். ராத்திரி சாப்பாட்டு நேரத்துக்கு தான் அவங்க வீட்டுக்கு போவான். சில சமயம் அது கூட எங்க வீட்லயே சாப்பிட்டுடுவான். நிறைய பேருக்கு அவன் என் சித்தப்பா பையன்னே தெரியாது. எங்க அப்பாவுக்கு தான் ரெண்டு பசங்க, என் சித்தப்பாக்கு ஒரே ஒரு பையன் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு எங்க கூடவே தான் இருப்பான். அப்படியெல்லாம் பாசமா இருந்தவனை நான் தான் தேவையில்லாம ஹர்ட் பண்ணிட்டேன். அந்த நிமிஷம் அவன் என் சித்தப்பா பையனா தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சான். நான் என்ன பண்ணட்டும்? அப்போ அந்த நிமிஷம் எனக்கு இருந்த ப்ரெஷர், ஏமாந்து நிற்கிறோமே அப்படின்னு எனக்குள்ளேயே ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ், என்னோட இயலாமை எல்லாமே சேர்ந்து அவன்கிட்ட அப்படி நடக்க வச்சிடுச்சு. தப்பு தான். இந்த நிமிஷம் வரைக்கும் மனசுக்குள்ள ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுவும் மாறாது இல்லை. அவன்தான் என்னை வெறுத்துட்டானே. அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட எங்களை வந்து பார்க்கல, எங்ககிட்ட பேசல, சுத்தமாக ஒதுக்கி வச்சுட்டான். நான் அவனை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியாத ஆதி? இல்லை, தெரியும். எப்படி? நீயும் அவனும் பிரிஞ்சப்போ அவனுக்கு அபி வயசுதான் கரெக்டா? அதனால தானே உனக்கு அபியை பார்த்த உடனே பிடிச்சது. அவன்கிட்ட உன்னையும் மீறி ஒட்டிக்கிட்ட. அவள் பார்வையே அதனை ஆமோதித்தது. சரி, அவன் பேசலனா என்ன, நீ பேசி இருக்கலாமே. பேசியிருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பயம். என்ன பயம்? ஒரு வேளை நான் அவன்கிட்ட பேசினா நிச்சயமா அவன் எங்க பக்கம் வந்துடுவான். அதுக்கப்புறம் சித்தப்பாவோட கோபம் இன்னும் அதிகமா ஆகும். என்னை இன்னும் அதிகமா டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாரு. இன்னும் அதிகமா அவரை எதிர்த்து போராடுற சக்தி எனக்கு இருக்குமான்னு தெரியல. அதனால பிரச்சனை வேண்டாம்னு ஒதுங்கிட்டேன். சரி, பழசெல்லாம் விடு. இப்போதான் உன் கூட நான் இருக்கேன்ல.
நான் அவனோட நம்பர் வாங்கி தரேன், அவன்கிட்ட பேசு. உன்னோட சித்தப்பா என்ன பண்றாருன்னு நானும் பார்க்கிறேன். சரி என்று ஏதோ யோசனையோடு தலையசைத்தாள். என்ன யோசனை? இல்லை, பெரிய மாமா நம்ம கல்யாணத்துக்கான செலவு எல்லாத்தையும் சித்தப்பாவா பண்ண சொல்றாரு. அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அதுதான் எப்படின்னு தெரியல. அப்படியெல்லாம் சாதாரணமா அவர் இதை செய்யற ஆள் இல்லை. என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் அவரு. அவர் எப்படி என்னோட சந்தோஷத்துல தோள் கொடுப்பாரு? ஏதோ எனக்கு பெரிய மாமா அவரை பிளாக்மெயில் பண்ண மாதிரி தோணுச்சு. என்ன நடந்துச்சு? எனக்கு தெரியலையே. நான் தான் சொல்லி இருக்கேன்ல எங்க பெரியப்பாவை பத்தி. அவர் பேசி பேசியே எல்லாரையும் கரெக்ட் பண்ணிடுவாரு. அப்படித்தான் உன் சித்தப்பாவையும் பண்ணி இருப்பாரு. மாமா சொன்னதுக்கு சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேன். ஆனாலும் மனசுக்குள்ள ஏதோ குறுகுறுப்பா இருக்கு. எதுக்கு இதெல்லாம் அவர் எனக்கு செய்யணும்னு தோணுது. நான் எப்பவும் அதெல்லாம் எதிர்பார்த்தது இல்லை. அவர் என்னை நிம்மதியா விட்டா போதும்னு மட்டும்தான் யோசிக்கிறேன். ம், நீ எதிர்பார்க்க மாட்டேதான். ஆனா கடமைன்னு ஒன்று இருக்கு இல்ல? இல்ல ஆதி, நீ சும்மா இரு. பெரியப்பா எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். நீ அதில் தலையிடாத. உனக்கும் சேர்த்து தான் அவர் யோசிச்சிருப்பார். புரியுதா? ம் சரி, இப்போ எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டு சந்தோஷமா சாப்பிடு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன சொல்றீங்க ஆதி? சாப்பிட்டு கிளம்பலாமா? நீங்க வீட்டுக்கு போகலையா? இல்லை, ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்துட்டு போனேன். அதுக்காக வீட்டுக்கு கூட போகாம அப்படியே கிளம்புவீங்களா? உனக்கு என்னை பத்தி தெரியாதா? வீட்டுக்கு போனால் அப்படியே சீக்கிரம் கிளம்ப எனக்கு மனசு வராது. உன்னை கூட்டிக்கிட்டு போறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்தேன். வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? சிரித்தான் ஆதி. என் மருமகளுக்கு இன்னைக்கு வேலை அதிகம், ராத்திரி தனியா வீட்டுக்கு போக போறா, மரியாதையா வந்து கூட்டிக்கிட்டு போய் விடுடா அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதே என்னோட பெரியம்மா தான். ஆச்சரியமாக பார்த்தாள் மிருணாளினி. நிஜமா தான் சொல்றீங்களா? ம். அப்போ மாமா எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அவர்கிட்ட கேட்காம என் பெரியம்மா எதையும் செய்ய மாட்டாங்களே. ஓ, அப்போ பெரிய மாமாவோட சம்மதம் இங்கே இன்டைரக்டா இருக்கோ என்று சொல்லி சிரித்தாள். அவள் கன்னம் பற்றி ஆட்டி அவனும் சிரித்தான். எப்பவும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இரு. உனக்கு என்ன, உன் தம்பி தானே வேணும். அவன் நம்பர் உனக்கு வாங்கி தரேன். சீக்கிரமா அவன்கிட்ட உன்னை பேச வைக்கிறேன். போதுமா? இனிமேல் அழக்கூடாது. சம்மதமாக புன்னகையோடு தலையசைத்தாள். சரி, நீங்களும் சீக்கிரம் சாப்பிடுங்க, நேரமாச்சு என்று விட்டு அவனுக்கும் தட்டை வைத்து பரிமாறினாள். தனக்கு முன் திருட்டு மொழி முழித்து கொண்டிருந்த ரிஷியையும் சுதனையும் கோப பார்வை பார்த்து கொண்டிருந்தான் தருண். அடுத்து உதயாவை பார்க்க அவனோ அலட்சியமாக எங்கோ பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். இனிமேல் உனக்கும் எங்களுக்கும் எதுவும் இல்லை. இனி நீ யாரோ நாங்க யாரோ. உன்கிட்ட வந்தா செருப்பை கழட்டி அடின்னு எவனோ சொன்னான். தன் காலில் இருந்ததை கழற்றி கால் கொண்டே அதனை தருணிடம் தள்ளிவிட்டான் உதயா. இடப்பக்கம் திரும்பி துப்பிவிட்டு, சி, இவனுங்களை கூட ஒரு விதத்துல சேர்த்துக்கலாம். கண்ட டைலாக் எல்லாம் பேசிட்டு திரும்பவும் என்கிட்ட வரியே, உனக்கு வெக்கம் மானம் ரோஷமெல்லாம் இல்லையா என்றான் தருண் கோபமாக. வேகமாக தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்த உதயா, இப்போ என்னடா? ஆமா, நான் சொரண கெட்டவன் தான். அதுக்கு இப்போ என்னன்ற? அது இல்லாம தான் போய் சொல்லி பிளான் பண்ணி உன்னை திரும்பவும் நம்ம ரூமுக்கு வரவழைச்சிருக்கேன். அதனால என்ன இப்போ?
தருண் அவனையே எரிக்கும் பார்வை பார்த்து கொண்டு இருந்தான். இங்க பாருடா, இன்னும் ஒரு வாரத்துல நாம எல்லாரும் பிராக்டிக்கல் ட்ரைனிங் போகணும். ஆளுக்கு ஒரு இடத்துல இன்டர்ன் போடுறதுக்கு எல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். திண்டிவனத்துல எங்க மாமா கிட்ட தான் நாம நாலு பேருமே போக போறோம், புரியுதா? தருண் எதுவும் பேசாமல் அவனையே அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தான். என்ன இப்போ எதுக்கு இந்த லுக்கு? ஏஎஸ்கே பில்டர்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கியா? இல்லனா இந்த வாரத்துக்குள்ள நல்லா விசாரிச்சு வச்சுக்கோ, அங்கதான் நாம போக போறோம். தருண் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவங்க பிரான்ச் ஒன்று விழுப்புரத்துல இருக்கு. அங்க பிசினஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறாரு எங்க மாமா. அங்க இன்டர்ன் போக விருப்பம் இருக்கிறவங்க அங்கேயும் போகலாம்னு சொன்னாரு என்று விட்டு ஒரு நொடி நிறுத்தினான். தருண் புருவ முடிச்சோடு அவனை பார்க்க, யாருக்காச்சும் அங்க வேண்டியவங்க இருந்தா அவங்க வீட்டில் கூட தங்கிக்கலாம். தருணை பார்க்காமல் சுவற்றை பார்த்து கொண்டு கூறினான் உதயா. தருணின் முகம் மாறியது. விழிகள் கலங்க துடித்தன. இப்போ சொல்லு, உனக்கு இந்த ஆஃபர் வேணுமா வேணாமா? உனக்கு இது வேணும்னா என் கண்டிஷனை ஏத்துக்கிறத தவிர வேற வழி இல்லை. ஈஸியாக கிடைக்க போற சான்ஸ், அதை மிஸ் பண்ண போறியா? கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டு திமிராக கேட்டான் உதயா. தருணின் முகத்தில் சலனம் பிறந்தது. என் கண்டிஷன் என்னன்னு இப்பவே சொல்லிடுறேன், கேட்டுட்டு நீ உன்னோட முடிவை சொல்லு. உனக்கு நான் கொடுக்கிற ஆஃபர் வேணும்னா அந்த அன்விதா கூட இனி நீ பேசவே கூடாது. அதுக்கு சம்மதமா? யோசிச்சுக்கோ. திகைத்தான் தருண். என்னடா மச்சான் இவன் இப்படி முழிக்கிறான் என்று ரிஷியும் சுதனையும் பார்த்து கிண்டலாக கேட்டான் உதயா. அவர்கள் யார் பக்கம் பேசுவது என்று தெரியாமல் விழித்தார்கள். எப்பவும் அக்கா அக்கான்னு உருகுவான் இல்ல, இப்போ தெரியும் இவனுக்கு அவங்க எவ்வளவு முக்கியம்னு. அந்த அன்விதாவை லவ் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு திரியிறான் இல்ல, பார்க்கலாம் அக்காவா அந்த அன்விதாவா யாரை சூஸ் பண்றான்னு என்று விட்டு உரக்க சிரித்தான் உதயா. தருண் செய்ய போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.